அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றிரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த மாந்தாங்கல் காந்தி நகர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த மேல் வயலாமூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த பொற்குணம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், ஆவணியாபுரம் அடுத்த ஆவணியாபுரம் கூட்ரோடு. ஆரணி நந்தினி நாடக மன்றம், திருப்புக்குழி அடுத்த பாலுச்செட்டி புதூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், கேலூர் அடுத்த துறிஞ்சிக்குப்பம் பெரிய ஏரி. வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த வடுவன் குடிசை. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சென்னை பச்சையப்பா ஸ்ரீபி சத்திரம். ஆரணி வெற்றி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மோரணம். ஆரணி சக்தி நாடக மன்றம், படவேடு ரேணுகாம்பாள் ஆலயம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வேலூர் அடுத்த அரியூர். ஆரணி சபரி நாடக மன்றம், தெள்ளாறு டு தேசூர் அடுத்த வெள்ளிமேடு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தெள்ளாறு அடுத்த வீரணாமூர். ஆரணி ராஜா நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த திருமலை. ஆரணி அசோக் நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த மேல் ஆத்திப்பாக்கம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கொர்க்கை. ஆரணி சுபம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த சொரையூர். ஆரணி ஸ்ரீ சிவஸ்ரீ நாடக மன்றம், கண்ணமங்கலம் புதுப்பாளையம் அடுத்த பாட்டகுளம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆற்காடு விஷாரம் அடுத்த நந்தியாலம் அலங்கார் ஹோட்டல். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த இளநகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், கேலூர் அடுத்த கல்வாசல். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த கன்னிகாபுரம். ஆரணி துளசி நாடக மன்றம், ஆரணி சங்கீதவாடி அடுத்த லாடவரம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், திமிரி அடுத்த சாமந்திபுரம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பெரிய ஆத்துரை. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த எறும்பூர். வெங்கடேஸ்வரா நாடக மன்றம், மேல் மருவத்தூர் அடுத்த பொறையூர். ஆரணி எழில் நாடக மன்றம், கலவை அடுத்த குட்டியம். மேல் மலையனூர் விமலா நாடக மன்றம், சென்னை மதுரவாயில் ஏரிக்கரை அடுத்த பாக்கியலட்சுமி நகர். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கங்கை சூடாமணி.
ஆரணி சுமதி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த அம்மாபாளையம் கூட்ரோடு. ஆரணி சுகந்தி நாடக மன்றம், ராணிப்பேட்டை டு முத்துக்கடை அடுத்த நவல்பூர். அரக்கோணம் விசாலாட்சி நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த நடுப்பட்டு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த புதுப்பாளையம். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், ஆரணி சைதாப்பேட்டை அடுத்த காந்தி நகர். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த சர்வந்தாங்கல். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தனம் நாடக மன்றத்துடைய வேன் உரிமையாளர் திரு தினேஷ் தம்பி அவர்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட போது நம்மளுடைய நாடக கலை ரசிகர்கள் மேலப்பழந்தையைச் சேர்ந்த சகோதரர்கள் வந்து மீட் பண்ணாங்க. அப்புறம் இது நம்ம தனம் நாடக மன்ற உரிமையாளர் தேவா அண்ணா அவரோட ஃபேமிலி, அப்புறம் நம்ம பாயப்பா கூட இருக்காங்க. இன்று திருமண விழா காணக்கூடிய நம்முடைய தனம் நாடக மன்றம் தினேஷ் தம்பி அவர்களுக்கு நம் கலை குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவரின் ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் கிடைக்கட்டும்.